ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜிதேந்திரா. மாலிவுட்டில் வந்து இப்போது இந்த அம்மா அசோசியேஷனோட அலிகேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். நம்ம அதை ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி மலையாள ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பாலியல் வன்புணர்வு, ரேப் கேசஸ்லாம் மாட்டி கொட்டுட்டு இருக்கிற இந்த டைமில் நீங்கள் ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு முந்தைய தலைமுறை நடிகர்களும் வந்து வாயை திறக்கல. அவங்கெல்லாம் அப்படியே சைலண்ட்டாக வந்து ரிசைன் பண்ணிவிட்டு, அதில் நிறைய பேர் கமிட்டிலே இருந்தாங்க, கவுன்சிலே இருந்தாங்க, இன்க்ளூடிங் mohanlal, Siddique இவங்கெல்லாம். ஸோ எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது கரண்ட் ஜென்ரேஷன் ஆக்டர்ஸ் தான், ஓகேங்களா? லைக் பிருத்திவிராஜ், டொவினோ தாமஸ். டொவினோ தாமஸ்லாம் சொல்லவே சொல்லிட்டார் ஓப்பனாக, நான் ஏன் ரிசைன் பண்ணணும், நான் எந்த தப்பும் பண்ணல, நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டார் அவர். பிருத்திவிராஜ் கண்டிப்பாக இந்த புகார்கள்லாம் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டால் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வலியுறுத்திட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இன்றைய தலைமுறை நடிகர்கள் தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது Nivin Pauly. ஸோ Nivin Pauly Tamil ரசிகர்களுக்கு நல்ல பரிச்சயமான ஒரு முகம், பரிச்சயமான ஆக்டர் தான். ஏன்னா நேரம்ன்ற ஒரு டைரக்ட் தமிழ் படத்துலேயே அவர் நடித்தார். அண்டு பிரேமம்ன்ற படம் வந்து மலையாளத்தில் நல்லா ஓடினதை விட தமிழில் தான் அதை கொண்டாடி தீர்த்தாங்க. ஸோ Nivin Pauly எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச முகம்தான். ஸோ இப்போது அவர் மேலே கேரளாவில் ஒரு லேடி வந்து ரீசெண்டாக வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட் வந்து பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போது ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு லேடி வந்து இன்னொரு சினிமா துறையில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து அவங்க துபாய்க்கு போகும்போது அவங்கக்கிட்ட இந்த மாதிரி சினிமா நடிக்கிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு Nivin Pauly கிட்ட இன்ட்ரோ பண்ணி வச்சு, ஸோ Nivin Pauly கூட இவங்களுக்கு மீட்டப் ஆகிருக்கு. அந்த கேஸ் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த உமனோட, அந்த பெண்மணியோட. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நவம்பர் டு டிசம்பர் இந்த கேப்பில் இவங்க நிவின் பாலியோட பழக்கமாகி அந்த படம் சம்மந்தப்பட்டமாக அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது என்ன 14, 15 டிசம்பர், ஓகேங்களா, இந்த 2 தேதியில் என்னை வந்து Nivin Pauly, ப்ரொடியூசர் சுனில், அதுக்கப்புறம் இன்னும் 4 பேர் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணாங்க, பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அலிகேஷன் வைக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இப்போது இதை தொடர்ந்து, ஏன்னா இப்போ எல்லாருமே எல்லா ஆக்டர் மேலேயுமே இப்போ ஆக்ட்ரஸஸ் எல்லாருமே நடிகைகள் எல்லாம் வந்து பாலியல் புகார்கள் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஒன்று ஒன்றா எல்லாமே கேஸாக ஃபைல் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. இந்த டைமில் Nivin Pauly மேலே இவங்க இந்த கொடுத்த அலிகேஷன்றது எஸ் கேஸாக ஃபைல் ஆகுது எர்ணாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில், சரிங்களா? இதை Nivin Pauly வந்து கேட்டுட்டு பகிரங்கமாக அவர் மறுக்கிறார், பப்ளிக்காகவே வந்து அவர் வந்து மறுக்கிறார். நான் எந்த எல்லைக்கும் போவேன், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நான் வேணால் போவேன், இது கண்டிப்பாக என்ன சொல்கிறது, பிளான் பண்ணப்பட்ட ஒரு சதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தைரியமாக அவரோட பேச்சிலே தெரிஞ்சுது அவர் வந்து அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து அதை வந்து டினை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் நான் அதுக்கான இதுவெல்லாம் வந்து எவிடன்ஸ்லாம் நான் சப்மிட் பண்ணி இதை நான் கண்டிப்பாக வந்து பொய்ன்னு நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டார். இந்த நேரத்தில் Vineeth Sreenivasan ஒரு டைரக்டர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக கேரளாவில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ ஃபேமஸான டைரக்டர் அண்ட் ஆக்டர். ஸோ ஸ்ரீனிவாசன்ற வெட்டரன் ஆக்டரோட பையன், சரிங்களா? ஸோ தட்டத்து மறையத்துலாம் அவரோட மாஸ்டர் பீஸ் ஃபிலிம். அவர் வந்து ஒரு எவிடன்ஸை சப்மிட் பண்ணுறாரு அண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அம்மா சொல்கிறது சுத்த பொய். டிசம்பர் 14, 15 Nivin Pauly என்னோட படத்தோட வருஷங்களுக்கு சேஷமோட படத்தோட ஷூட்டிங்கில் தான் இருந்தார். இது நடந்தது 2023, சரிங்களா? ஸோ அந்த இதுவில் தான் இருந்தார். இந்த அம்மா சுத்தமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் என்ட்ரி, அந்த ஹோட்டலில் தங்கியிருந்த பில்ஸ், ரிசிப்ட் எல்லாத்தையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சப்மிட் பண்ணுறாரு. ஸோ எல்லாத்தையும் பார்க்குறாங்க, அது அத்தனையும் உண்மைன்னு தெரிய வருது. இன்னொரு டிரெக்டர் அருண்னு சொல்லிட்டு ஒரு டிரெக்டர், ஃபார்மான்ற ஒரு வெப் சீரிஸ் அவர் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அவரும் வந்து Nivin Pauly இங்கே தான் கொச்சியில் தான் இருந்தார் அவங்க சொல்கிற டைமில் அப்படின்னு. இன்னொரு பார்வதி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு ஆங்கர், அவங்க லேடி, அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க நிவின் பாலிக்காக. அவர் கூட நான் இருந்தேன் டிசம்பர் மாதம், அவங்க சொல்கிற தேதிங்களில் அந்த டைமு நான், அவர் இங்கே இருந்தார், நான் இருந்தேன் அவர் கூட, ஒரு ஸ்டேஜ் ஷோவோ ஏதோ ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தேன், அவர் வந்து பேசினார், நான் தான் ஆங்கரிங் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது எதில் உண்மை இருக்குன்றது போலீஸ் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஸோ அவங்க இறங்கி ஆராயும் போது இந்த வினீத் வந்து சப்மிட் பண்ண ஸ்டேட்மெண்ட்டும் பார்வதி சொன்ன அந்த அந்த பர்டிகுலர் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து மூவி ஃபங்க்ஷனோ ஆடியோ ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று சம்திங், அவர் இங்கே தான் இருந்திருக்காரு, கொச்சியில் தான் இருந்திருக்காருன்றது நிரூபணமாயிருக்கு. அந்த வினீத் சப்மிட் பண்ண எவிடன்ஸ் எல்லாமே உண்மைன்னு தெரிய வந்திருக்கு, ஓகேங்களா? இப்போ இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து விசாரிக்கலான்னு அந்த லேடியை கேட்கும்போது இப்போது அவங்க சொல்கிறாங்களாம், அதாவது அலிகேஷன் வச்சாங்க இல்லைங்களா Nivin Pauly மேலே பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க இவர் ப்ரொடியூசர் அண்ட் ஒரு 4 பேர் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க இல்லைங்களா? அவங்க சொல்கிறாங்களாம் போலீஸ்கிட்ட, நான் தூக்க கலகத்தில் ஏதோ சொல்லிட்டேன், எனக்கு என்ன சொன்னேன்னு கூட ஞாபகம் இல்லை, பார்த்துக்கோங்க அப்படின்னு மழுப்பலாக ஒரு பதில் சொல்லி பின்வாங்குறாங்க அவங்க கொடுத்த புகார்லேருந்து. இதுலேருந்தே தெரியலையா இது பொய், இது கூட்டு, இது வந்து பின்னாடி யார் வந்து இது வந்து பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காங்க சதி அப்படின்னு சொல்லிட்டு. நான் முதல்ல சொன்னதை கனெக்ட் பண்ணி பாருங்க டாட். எந்த முந்தைய தலைமுறை நடிகர்களும் பேசலை, இப்போதைய தலைமுறை நடிகர்கள் தான் இப்போ வந்து பெண்களுக்கு ஆதரவாக, இந்த அம்மா அசோசியேஷனுக்கு ஆதரவாக, இந்த பாலியல் புகார்களுக்கெல்லாம் வந்து எதிராக வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லைக் பிருத்திவிராஜ், டொவினோ தாமஸ், Nivin Pauly யும் இன்றைய தலைமுறை நடிகர் தான். ஸோ நீங்கள் அதையும் இதையும் கனெக்ட் பண்ணிங்கனாலே you can understand what's going on. So என்னென்னா, இப்போது நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ அந்த படத்தில் வந்து ஒரு பேய் படம், அந்த பேய் படத்தில் வந்து பேய் இருக்குது இல்லை அப்படின்ற மாதிரி நம்பவே நம்பாத ஒரு ரெண்டும் கட்டம் ஸ்டேஜில் ஒரு கேரக்டர் இருக்கும். கண்டிப்பாக இருக்குது பேயின்றது இருக்குன்னு நம்பக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கும். பேய் இல்லவே இல்லைங்க அப்படின்னு நம்பக்கூடிய கேரக்டர் ஒன்று இருக்கும். இது மூணுத்தையும் வந்து காமிப்பாங்க. ஸோ நம்ம பேய் வரும்ன்ற இடத்துல வராத மாதிரி காட்டுவான், வராதுன்ற இடத்துல டக்குன்னு வரும். ஸோ அதுதானே பயமுறுத்துறதுன்றது, அந்த சஸ்பென்ஸுன்றதே அந்த படங்கள், அந்த ஹாரர் ஃபிலிம்ஸ்லலாம் அதுதானே ஒரு நாட்டே, பேசிக் நாட்டே. ஸோ அந்த மாதிரி இப்போது இந்த டைமில் எல்லா நடிகர்களுக்கும், மூத்த நடிகர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து இந்த பாலியல் புகார்கள்ன்றது ஒரு அஸ்திரம் மாதிரி பாஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில் Nivin Pauly மாதிரி இன்றைய தலைமுறை ஒரு அதுவும் பெரிய ஆக்டருக்கு, ஒரு நல்ல ஆக்டருக்கு இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வச்சோம் அப்படின்னா, இப்போ அது வந்து ஃபேக் அலிகேஷன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு இப்போ ஜனங்க என்ன நினைப்பாங்க, பப்ளிக் என்ன நினைப்பாங்க? இப்போ ஒரிஜினலாக வந்து அலிகேஷன் வச்சாங்க இல்லைங்களா, பாலியல் புகார்கள்லாம் கொடுத்தாங்க இல்லைங்களா நடிகைகள்லாம், அதெல்லாம் வந்து நம்பலாமா வேணாமான்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நான் சொன்ன மாதிரி இது ஒரு கூட்டு சதியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி முந்தைய தலைமுறை நடிகர்கள் ஏன் பேச மாட்றாங்க, இதெல்லாம் தொடர்புபடுத்தி நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா, Nivin Pauly மேலே இது ஃபேக்குன்னா அப்போ எல்லாரும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதுவும் ஃபேக்காக தான் இருக்குமோ, சித்திக் மேலே வச்சது ஃபேக்காக தான் இருக்கும், அந்த ஆக்ட்ரஸ் ஏதாவது பப்ளிசிட்டிக்கு சொல்லியிருக்கோம், இல்லை ஏதாவது தூக்க கலக்கத்தில் சொல்லியிருக்கோன்ற மாதிரி இந்த பெண்மணி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்படி வந்து அவங்க வந்து குட்டையை கிளப்பி விட்டாங்க பார்த்தீங்களா? இதுதான் குட்டையை கிளறி விடுறதுன்றது. எங்கே தெளிவாக இருந்தால் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற போகிறாங்க அம்மா அசோசியேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியாயத்து பக்கம் எங்கே நின்ற போகிறாங்கன்னு சொல்லி ஒரு கல்லை தூக்கி போட்டு குழப்பி விட்டாங்க. ஸோ இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த அளவுக்கு ஒரு பாலிடிக்ஸ் அண்டு இந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்புணர்வுகளுக்கெல்லாம் பின்னாடி ஒரு மலையாள சினிமா மாஃபியா 15 பேர் கொண்ட ஒரு பெரிய மாஃபியான்றாங்க. அதில் எத்தனையோ பெரிய தலைக்கட்டுலாம் இருக்கான். ஸோ எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மாஃபியாவோட ஸ்ட்ரென்த் என்னன்றது பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வாரத்தில் மொத்தத்தையும் வந்து திருப்பி போட்டு குழப்பி விட்டாங்க பாருங்கள், போலீஸாரை, மக்களை, ஒரு ஃபேக் அலிகேஷனை வச்சு. ஸோ இப்போ அது எல்லாமே வந்து அவங்க அம்மா வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பு, ஃபேக்குன்றது தெரிஞ்சு போச்சு. Nivin Pauly சைடு கரெக்டுன்றது போலீஸார் உறுதி செஞ்சுருக்காங்க. அவர் இங்கே தான் கொச்சியில் தான் இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அந்த பாலியல் சீண்டலுக்கு அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றது ப்ரூஃப் ஆகிருக்கு. ஸோ இது எப்படின்னா, Nivin Pauly மாதிரி ஒரு நல்ல ஆக்டர், அவர் நிரபராதி அப்படி அதெல்லாம் தள்ளி வைங்க. அது இன்னும் வந்து ஃபைனலைஸ் பண்ணலனாலும் நம்மளுக்கு ஒரு 70% தெரிஞ்சிருச்சு. பட் உண்மையிலேயே அவர் நிரபராதி, அவர் மேலே எந்த தப்புமே இல்லைன்ற பட்சத்தில் அந்த அலிகேஷன் வச்சவங்க அந்த பெண்மணியும் சரி, அதுக்கு யாரெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்களோ, இது இந்த மாதிரி ஒரு சினாரியோ நடந்து மொத்தத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து காலம் சும்மா விடாது. அதுக்கான ரீபே அவங்க கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். They have to pay back. So நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்குறேன். ஸோ போகிறதுக்கு முன்னாடி please subscribe this channel Society to SingleTea.